ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் இப்போது வரை ஒரு விஷயத்தில் பொய் சொல்லிக்கொண்டு இருக்கின்றது. அது என்ன விஷயம் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். இதை கேட்டு நீ கவனமாக இருக்க வேண்டும் பிள்ளையே. சோதனை எவ்வளவு கடினமாக இருந்தால் கூட என்னுடைய அருள் உன்னோடு இருக்கும் வரை நீ அதை வென்றே தீருவாய். இன்னும் சில அடிகள் தான் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை அருகிலேயே காத்து இருக்கின்றது பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் வந்த சோதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. அதனால் நீ பயப்படாதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் என் அருள் எப்போதும் காக்கும். பிரச்சனைகள் தானாகவே கரையும். இனி உன்னுடைய மனதில் தேவையற்ற பயம் வேண்டாம். முன்னோர் ஆசிகளும் என் அருளும் உன்னை சுற்றி இருக்கின்றன. நதி போல் உன் வாழ்க்கை தொடர்ந்து ஓடி முன்னேறும். எந்த தடையையும் கடக்க உன்னால் முடியும். என் சக்தி உன்னுள் கலந்து இருக்கின்றது பிள்ளையே. தைரியமாக நீ முன்னேறு. மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காகவே காத்திருக்கின்றது. ஆனால் உன்னுடைய உயிரான துணை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னிடத்தில் பொய் சொல்லிக் கொண்டு இருக்கின்றது. அது வேறு எந்த விஷயமும் அல்ல தங்கமே, பணம் விஷயம்தான். கடன் பிரச்சனைகளில் உன்னுடைய உயிரான துணை சிக்கிக் கொண்டு இருக்கின்றார். அதிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றார். எங்கே உன்னிடம் கூறினால் சண்டை வருமோ என்ற பயத்தில் உன்னிடம் இது நாள் வரை மறைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் இதை தெரிந்தவுடன் நீ அவரிடம் சண்டை போடக்கூடாது தங்கமே. அவருக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை என்று தீர்த்து முயல செய். ஒரு நல்ல கணவன் மனைவிக்கு மனைவி ஆறுதலாகவும் கணவன் ஆறுதலாகவும் இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு கஷ்டம் என்று வரும் பொழுது நீதான் முதலில் நின்று ஆறுதல் கூற வேண்டும். என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் இருவருமே சேர்ந்து சமாளிப்போம். எதுவாக இருந்தாலும் என்னிடம் கூறுங்கள் என்று நீ மனம் விட்டு பேசு தங்கமே. அப்போது பிரச்சனைகள் பாதி குறையும். அவர் உன்னிடத்தில் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் இருவருமே எப்பொழுதும் எல்லா விஷயத்திலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் தங்கமே. அப்போதுதான் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்த முடியும். உன்னுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக அமையும்.
நான் அமைத்தும் கொடுப்பேன். நிச்சயம் என்னுடைய அருள் உனக்கு துணை நிற்கும். நீ எவ்வளவு முயற்சி செய்கின்றாயோ அதைவிட பல மடங்கு அற்புதங்களை நான் உனது வாழ்க்கையில் மலர செய்வேன். ஓம் முருகா.